ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. நமோஸ்து சர்வேப்யோ ஏ கே ச பிருதிவீ மனோ ஏந்தரிக்ஷே தேவ்யேभ्यः சர்வேभ्यो நமः. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி.
தேஹி மே ஸ்ரீயே இதி அடவ்யாம் ஸ்ராபயேத். ஓம் பத்ரம் கர்ணேபிः शृणुयाम தேவாः பத்ரம் பஷ்யேமாक्षभिர்யஜத்ராः ஸ்திரைரங்கைः துஷ்டுவாகும்சஸ்தனூபிः விஜேம தேவஹிதம் யதாயுः. ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்தஸ்ரவாः ஸ்வஸ்தி நः பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நः त्वं साक्षादात्मासि नित्यं ऋतं वच्मि सत्यं वच्मि अवत्वं माम् अववर्तारम् अवश्रोतारम् अवधातारम् अवधातारम् अवानुचानमवशिष्यम् अवपुरस्ताद् अवदक्षिणात्ताद् अवपश्चात्ताद् अवचोत्तरात्ताद् अवचोर्भात्ताद् अवधरात्ताद् सर्वतो मां पाहि पाहि शक्तित्रयात् त्वां योगिनो ध्यायन्ति नित्यं तं ब्रह्मा तं विष्णु तं रुद्रं तं इन्द्रं अग्निं वायुं सूर्यं चन्द्रमाः तं ब्रह्म भूर्भुवस्सुवरा भवो विरादि पूर्वमुच्चार्यवर्णादीं तदनन्तरम् अनुस्वारः प्रदरः अर्धेन्दुलसितं ददा धारेण रुद्धम् एतत्तपमनस्वरूपम् ऋकारपूर्वरूपम् अघारमध्यमरूपम् अनुस्वारस्य विघ्नैर्न बाध्यते स सर्वतः सुखमेधते स पञ्चमहापातकोपपातकः प्रमुच्यते। प्रातरधीयानो सायमधीयानोदिहृतं पापं नाशयति, प्रातरधीयानो रात्रिहृतं पापं नाशयति, सायं प्रातः प्रयञ्चान पापो पापो भवति, धर्मार्थकाम्यमोक्षं च विन्दति। इदमथर्वशीर्षमशिष्याय न देयं यो यदि महान्दासति स पापीयान् भवति। सहस्रावर्धनाद्यं यं कामदीते तं तमनेन साधयेत्। अनेन गणपतिमभिषिञ्चति स वाग्मी भवति, चतुर्थ्यामनश्नं जपति स विद्यावान् भवति इत्यथर्वणवाक्यं ब्रह्मात्याचरणं विद्या अभिवेदि कदाचनेति। यो धूर्वाङ्कुरैर्यजति स वैश्रवणोपमो भवति, यो लाजैर्यजति स यशोवान् भवति, स वेदावान् भवति, यो मोदकसहस्रेण यजति स वाञ्छितफलमवाप्नोति, यस्याच समिद्वर्यजति स सर्वं लभते, स सर्वं लभते। अष्टौ ब्राह्मणान् सम्यग् ग्राहयित्वा सूर्यवर्चस्वी भवति। सूर्यगृहे महानद्यां प्रतिमासन्निधौ वा गत्वा सिद्धमन्त्रो भवति। महाविघ्नाः प्रमुच्यते, महादोषाः प्रमुच्यते, महापापाः प्रमुच्यते। स सर्वविद्भवति, स सर्वविद्भवति। य एवं वेद इत्युपनिषदि। भद्रं कर्णे शृणुयाम देवाः, भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः, स्थिरैरङ्गैः तुष्टुवागुंसस्तनूभिः व्यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः, स्वस्ति नः पूषा विश्ववेदाः, स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः, स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः। सर्वे आचार्यवर्याः अग्निकार्यार्थमध्ये लब्धार्घ्यः अर्घ्यपात्रमादाय।
प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। द्वारा परमेश्वराज्ञया परमेश्वर प्रीत्यर्थं शिवाभ्यां नमः। शुभे शोभने मुहूर्ते पूर्वोक्त संकल्पित प्रहारेण च अनुष्ठितमान कुम्भाभिषेक महामङ्गलकर्मणि।
சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
இப்போ வந்து சங்கல்பம், இந்த சங்கல்பம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆலயத்திற்கு இப்ப நம்ம
செய்ய போற பூஜைகள் எல்லாமே தேவா. ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி.
பராசக்தி.
இப்ப நாம செய்யக்கூடிய அந்த பூஜைகள் எல்லாமே முக்கியமாக நல்லபடியா எந்த விதமான தடையும் இல்லாம நடக்க வேணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுட்டு வேண்டிக்கிட்டு இந்த இரண்டாம் முதல் கால யாக பூஜையை தொடர்ந்து நடக்கிறோம். இப்போ சேர்ந்தாப்புல இந்த கோவிலுக்கு கைங்கரியம் செய்யக்கூடியதான ஆலய நிர்வாகத்தினர் அவங்களுக்கு இப்போ சங்கல்பம் நடந்து இப்போ காப்பு கட்டக்கூடிய வைபவம் அப்படிங்கிறது நடக்க போகுதுங்க. பொதுவாகவே நீங்க இப்ப என்ன நினைக்கலாம் அப்படின்னா, இந்த கும்பாபிஷேகத்துல இவங்க 5 பேருக்கு மட்டும்தான் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இதனால் நமக்கு ஒன்றும் இல்லை போல இருக்கு அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த 5 பேர் அப்படிங்கிறது வந்து சங்கல்பத்துல பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்காக மட்டும் நம்ம பண்ணல இந்த பூஜைகள் எல்லாமே. அதனால இங்க வந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமா பூஜை பண்றோமா அப்படின்னா அதுவும் இல்லை. நாம் செய்யக்கூடிய இந்த பூஜைகள் எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்காக மட்டும்தான் பண்றோமானா அதுவும் இல்லை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்காகவும் பண்றோமானா அதுவும் இல்லை. முன்னாடி சொன்ன மாதிரி ஈரேழு 14 உலகத்திலேயும் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளும் சுகமாக இருக்க வேண்டும், எல்லா விதமான சௌக்கியங்களையும் கிடைக்க வேணும் அப்படின்னு தான் இந்த வேண்டிக்கிட்டு இந்த சங்கல்பம். அதனாலதான் அந்த சங்கல்பம் பண்ணும்போது பூஹு புவஹா சுவஹா மஹஹ ஜனஹ தபஹ சத்யம் அப்படின்னு அந்த வியாகிருதிகளை சொல்லி அந்த பிராணாயாமம் செய்வாங்க. அப்படியாக இந்த ஒவ்வொரு விதமான நன்மைகளை தரக்கூடியது இவங்களுக்கு இப்போ நிர்வாகத்தினருடைய சார்பாக சங்கல்பம் கொடுக்கக்கூடியதான காப்பு கட்டும் வைபவம் அப்படிங்கிறது நடக்க போகுது. நாளைய தினம் காலையில எல்லாரும் தம்பதியா உட்கார்ந்து குடும்பமா வந்து நாளைக்கு காலையிலையும் நாளைக்கு சாயந்தரமும் சங்கல்பம் பண்ணிக்கலாம். நாளை காலை நாளைக்கு சாயந்தரம் மட்டும்தான் பண்ண முடியும். நாளை அன்னைக்கு கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு பண்ண முடியாதுங்கிறதையும் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். அதனால வந்து யார் யாரெல்லாம் சங்கல்பம் பண்ணணும்னு விரும்புறீங்களோ அதுக்கு வந்து எல்லாருமே நிர்வாகத்திட்ட ஒரு வார்த்தை சொல்லி குடும்பமாக வந்து இந்த சங்கல்பத்துல எல்லாருமே நாளைக்கு காலை யாகசாலை பூஜை நடக்கிறப்ப நீங்க சங்கல்பம் பண்ணிக்கலாம். நாளை காலையிலையும் நாளைக்கு சாயந்தரம் தான் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பாபிஷேகத்திற்கு இந்த கலசம் பூஜை செய்த கலசங்கள் தரப்படக்கூடியது. பரவாயில்ல, எல்லாருக்கும் அந்த சொம்பு வந்து 501 ரூபாய். அதுக்கு ஏதாவது முன்பதிவு சொல்லணும் அப்படின்னா முன்பதிவு செய்து அதுக்கான தொகையை கொடுத்து ரசீது வாங்கிக்கோங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து இப்போ வந்து காப்பு கட்டக்கூடிய வைபவம் நடக்குது. ஓம் மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா பரமேஸ்வராக்ஞஜ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அனுஷ்டிதமான மகாமுத்துமாரி அம்பிகாயாக புனராவர்த்த ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக மகாமங்கள மகாசாந்திக மகாவைபவ கர்மணி விசேஷதாக உபயகர்த்திருணாம் சக குடும்பானாம் क्षेमस्थैर्य वीर्य विजय आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्धिदा सिद्ध्यर्थम् अनुष्ठितमान मङ्गलकर्मणि आचार्य मुखेन विशेषतः यजमान रक्षाबन्धनं करिष्ये। காப்பு கட்டும் வைபவம் நடக்கும்.
செயின் வேணுமா இருக்காது? வீட்டுக்காரர்கிட்ட கேக்குறீங்களா இல்லையா? கேட்கணும், கேட்டாதான் கிடைக்கும். அதனால எல்லாரும் நல்லா சத்தமா சொல்லுங்க, ஓம் சக்தி ஓம் சக்தி இப்ப தொடர்ந்து முதலாம் கால யாக பூஜை நடந்துகிட்டு இருக்கு.
பராசக்தி, பராசக்தி.
எல்லாருமாக நம்ம அந்த சாமியை வேண்டிக்கோங்க. சாமியோட அனுகிரகத்துல எல்லாம் நன்மையா இருக்கணும்னு தொடர்ந்து இந்த திரவியாகத்தை தொடர்ந்து பூர்ணாகுதி நடக்கும். ஓம் ஜாதவேதசே சுனவாம சோமமராதி யதானிதஹ திவேதஹ தனః பரஹ துர்கா நிவிஸ்வா நாவேவ சிந்தும் துரிதா சக்னிஹ ஸ்வாஹா. பிரத்னோஷி கமேभ्यः ஜரேத்த சனாश्च ஹோத நவ்யச்ச சத்சி ஸ்வாஞ்சாஹ அக்னே தனவம் விப்ரய ஸ்வாஸ்மத்யஞ்சசோபகமாரஜஸ்வ ஸ்வாஹா. கோபிர்ஜஷ்டமரிஜாமிஷிக்தந்தவேஹேந்திர விஷ்ணாரண சஞ்சரேம நாஹஸ்ய விருஷ்டமபி சம்பதானோ வைஷ்ணவீம் லோக இகமாதயந்தாம் ஸ்வாஹா. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி. என்னம்மா? எனக்கு உள்ள வச்சு. தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.